வணக்கம். இது யாம் தமிழர் செயற்களம். நான் அகிலாண்டேஸ்வரி. பதிவாக்கம் பெருந்தச்சன் முனைவர் தென்னன் மெய்மன் அவர்கள். தஞ்சைபெரியகோயில் ஐம்பது என்ற வேலை திட்டத்தை முன்வைத்து ஐம்பது தலைப்புகளில் ஐம்பது காணொளிகளை ஆக்கி வெளியிடும் முயற்சி இது. இதற்காக யாம் தமிழர் செயற்களம் பத்து இளம் வல்லுநர்களை கொண்ட இரண்டாவது குழுவை கட்டமைத்திருக்கிறது. அதன் அறிமுகப் பதிவாகவும் ஐம்பது காணொளிகளின் முதற் காணொளியாகவும் இன்றைய இப்பதிவு அமைகிறது. பாண்டு கம்பளம் இங்கிருந்து தொடங்குவோம். பழுமரத்து ஈண்டிய பறவையின் எழுவும் இழுமென் சும்மை இடையின்றி ஒலிப்ப ஈண்ட நீர் ஞாலத்து இவன் செயல் இந்திரன் பாண்டு கம்பளம் துளக்கியது ஆகலன். இவ்வாறு மணிமேகலையின் பாத்திர மரபு சொல்கிறது. பழுத்த மரத்தில் வந்து சேரும் பறவைகளின் ஒலி இடைவிடாது ஒலிப்பது போலவும் வெள்ளை கம்பளம் ஒன்றை வானத்தில் விரித்தது போலவும் என்ற ஒப்புமையானது பெரிய கோயிலின் நோக்கத்தையும் நுட்பச் செய்தியையும் எண்ணி பார்க்க வைக்கிறது. பறவைகளின் ஒலி உங்கள் காதுகளில் கேட்கிறதா? விண்ணாறு வெண்ணாறு ஏதும் அந்தரவான்யாராக பாய்கிறதா? தேர் வெள்ளோட்டம் பார்ப்பது என்பது பேச்சு வழக்காகவும் தச்சு வழக்காகவும் உள்ளது. தலைக்கு மேலே செல்லும் தூசியை, தூசியின் வடிவத்தை தேராக பார்த்தால் பாண்டு கம்பளம் பார்ப்பதும் தேர் வெள்ளோட்டம் பார்ப்பதும் ஒரு வகை செயல் என்று புரிந்து கொள்ளலாம். பெரிய கோயிலுக்கு நேர் மேலே பாண்டு கம்பளம் சென்றதா? அந்த மரபறிவு அன்று செயல்பாட்டில் இருந்ததா? இன்று கற்பனை செய்ய முடிகிறதா? சான்றுகள் உள்ளனவா என்ற கேள்விகளை எவரும் முன்வைக்கலாம், விடை தேடலாம். வழுவாச்சீலம் வாண்மையின் கொண்ட பான்மையின் தனாது பாண்டு கம்பளம் தான் நடுக்குற்ற தன்மை நோக்கி. இவ்வாறு மணிமேகலையின் தவத்திறம் பூண்டு தருமம் கேட்ட காதை சொல்கிறது. இதன்படி அந்த வெள்ளைப்படலம் நடுங்காதிருக்க வேண்டும் என்று தெரிகிறது. பாண்டு கம்பளம் நடுக்குற்றால் அதன் நேர் கீழே நிலமோ கடலோ பிளந்து தாழ்வுறும் என்று மணிமேகலை விளக்கிச் சொல்கிறது. பெரிய கோயிலின் நேர் மேலே பாண்டு கம்பளம் நடுக்கின்றி சென்றதா? பெரிய கோயிலுக்கு முன்பாக கரிகாலனின் அரண்மனை மீதும் பார் அரசாண்ட பாண்டியன் கோயில் மீதும் இதே பாண்டு கம்பளம் நடுக்கின்றி சென்றதா என்று சான்றுகளை தேடலாம். இன்று அதன் நிலை என்ன? இவ்வாறாக நம்மை ஐயப்பட தூண்டுவது எது? காமர் மாலை அருகு அசைய நடந்த எல்லாம் நின் கணவன் நாமவேலின் திறம் கண்டே அறிந்தேன் வாழி காவேரி. வாழி அவன் தன் வளநாடு மகவாய் வளர்க்கும் தாயாகி ஊழி உய்க்கும் பேருதவி ஒழியாய் வாழி காவேரி. சிலம்பின் கானல் வரி இப்படி சொல்கிறது.
இதில் உள்ள அருகு அசைதல் பற்றி செய்தியோடு கருவூர் தேவர் திருவிசைப்பாவில் உள்ள ஒரு செய்தி பெரிதும் ஈர்க்கிறது. பெரிய கோயிலை இணைக்கிறது. அருகுபாய் விடயம் வரிசையின் விளக்கலின் பாசலர் ஆதி சுடர்விடு மண்டிலம் பொலிய. இது கருவூர் தேவர் திருவிசைப்பாவின் தேன் சொட்டும் செந்தமிழ் பாடல். இவ்வாறாக அரிய பத்து பாடல்கள் உள்ளன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்காம் ஆண்டில் தஞ்சை அரண்மனை தேவஸ்தானத்து வக்கீல் ஜே எம் சோமசுந்தரம் பிள்ளை எழுதி வெளியிட்ட நூல் the great temple at Tanjore. இந்த நூலில் இப்பாடல்கள் இடம்பெற்றமை தமிழர்கள் செய்த தவப்பயன். விடியற்காலை வேளையில் கருவறைக்குள் வென்றி தண்டு அசைந்தது, வெளிச்சம் ஒன்று இறங்கியது, அது அருகு என்று அழகு தமிழில் விளக்குகிறார் ஆசான் கருவூர் தேவர். அருகுபாய் விடயம் என்பது அருகுபாய் விசயம் என்று இருக்குமானால், வரிசையின் விளக்குதல் என்பது வெள்ளைக்கம்பளம் போன்ற வெள்ளாவி போன்ற வேள்நீர் வெண்குடை போன்ற நீர்மாலையாக இருக்குமானால், காணல் வரி கூறும் காமர் மாலை அருகு அசையாமலா போகும்? அல்லது ஒருவருக்கும் புரியாமல் தான் போகுமா? உலக புறந்தூட்டும் உயர்பெயர் ஒழுக்கத்து புலவர் நாவில் பொருந்திய பூங்கொடி வையை என்ற பொய்யா குலக்கொடி. இது வைகையாறு, அது பாவை. அவர் அறல் குவியலில் அருகு பாய்வதை அறிகுறியாக காட்டுகிறாளே, இது எப்படி? ஓ, அதுதான் பாவை பண்போ? பாண்டு கம்பளம் துளங்கியதை மணிமேகலை புரிய வைத்தாள். தளிக்குளம், தளிச்சேரி, திருக்கற்றளி, விலங்கி நிமிர்ந்தெழுந்த ஆடல் வழிபாடு, ஆலால விடங்கனின் உடுக்கையொலி, சிவயோகியர் திருச்சதயம், இவையெல்லாம் அந்த வானவீதியை புரிந்து கொள்ளாமலா வரலாற்றில் பதிவாகியிருக்கும்? காவிரிக்கரையில் காணல் வரி, வையை பாவை வயிற்றில் வண்டல் அறிகுறி, தன் எழில்வளர் ஊழி எனும் தஞ்சை கோயில் மெய்கீர்த்தி, இவையெல்லாம் ஒன்று போல தெரியவில்லையா? ஒப்பிடத் தோன்றவில்லையா? வெள்ளலை கடல் ஆடும் பொன் ஓடமே, விளக்கின் ஒளி வெள்ளமே என்ற கவியரசர் கண்ணதாசனின் இந்த திரைப்பாடல் எதை உணர்த்துகிறது? ஓடம், பொன் ஓடம், இனி என் வாழ்வு உன்னோடு ஓடும் என்ற அடிகள் உயிரை உலுக்கவில்லையா? பாண்டு கம்பளத்தின் மீதே பொன் ஓடம் சென்றதா? ஐயப்படலாம். குருகு என்ற தமிழ்ச்சொல் பழந்தமிழில் பறவையை குறிக்கிறது, தூதுவரும் மணியொலியையும் குறிக்கிறது. அவ்வகையில் அருகு ஆற்றங்கரையிலும் அசையும், பெரிய கோயில் போன்ற அரச முயற்சியினால் கட்டி எழுப்பப்பட்ட என்பதச் செய்வினை உள்ள இடத்திலும் அசையும் என்று தயக்கமின்றி ஒப்பிடலாம். அறத்தின் மண்டிய மரப்போர் வேந்தர் தாமாய்ந்தனரே குடை துளங்கினவே. இது புறநானூற்றின் அறுபத்தி இரண்டாம் பாடல். இந்த சான்றின்படி குடை துளங்குவது அரச முயற்சியினால் விளைவது என்றால், அடுத்த சான்றாக அதே புறநானூற்றிலிருந்து அருமை பெரிய கோயிலை இப்படி புரிந்து கொள்ளலாமா? புலவர் பாடும் புகழுடையோர் விசும்பின் வலவன் ஏவா வானவூர்தி எய்துப.
என்பதம் செய்வினை முடித்தே. இது புறநானூற்றின் இருபத்தி ஏழாவது பாடல். இது சரியா? என்பதம் செய்வினை முடித்தே என்பது சரியா? என்பதச் செய்வினை முடித்தே என்று இருந்திருக்கலாமா? புறநானூற்று பாடல் சிதைக்கப்பட்டதா? என்பதச் செய்வினை என்ற எட்டுக்கு எட்டு அறுபத்தி நான்கு பத்திகளில் பதம் பிரித்து கட்டி எழுப்பப்பட்ட நெடுநிலை மாடம் அரணம் பாயாமல் இருந்திருக்குமா? உருகளிற்று அரசினது ஈட்டம். இவரும் இஞ்சி சூழ் தஞ்சையில் என்னதான் நடந்தது? ராஜராஜன் வைத்திருந்த வன்னிகை திருக்கொற்றக்குடை இதன் குறியீடாகுமா? தன்னுடைய செய்வினையை அரசன் ஒருவன் செய்து முடித்தால் புலவர்கள் புகழ்ந்து பாடிவிடுவார்களா? ஒரு சிறிய எழுத்துப்பிழை மாந்த அறிவை மழுங்கடித்து விடுமா? அறிஞர்கள் ஏன் உடைத்து பேசக்கூடாது? ஆயிரம் ஆண்டுகட்கு முன்பாக பெருமுயற்சி எடுத்து கருங்கல்லில் பெருங்கோயில் ஒன்றை கட்டி எழுப்பிய நம் முன்னோர் அரச மரபின் வல்லுநர்கள் கண்டிப்பாக இது எதிர்காலத்திற்கு செய்தி சொல்ல வேண்டும் என்ற பெருநோக்கத்தில் இயங்கியிருப்பார்கள் என்று நம்பலாம். இன்று நாம் சரியாக புரிந்து கொள்வோம் நண்பர்களே. ஆண்டின் முதல் நாளை அறிவித்த நிறுவனம், ஆட்டை பெரிய திருவிழாவை கொண்டாடிய நிறுவனம், அது பற்றி தெரியாமலாயிருந்திருக்கும். உருவ குதிரை மழவர் ஒட்டிய முருகன் நற்போர் நெடுவேள் ஆவி. இது அகநானூற்றின் முதற்பாடல். அந்த நெடுவேள் ஆவி வெள்ளாவியா? அந்த வெள்ளாவிதான் பாண்டுகம்பளமா? சோழர் செப்பேட்டில் உள்ள தவள சத்திர சாயா மேதினி இதுதானா? இந்த வெள்ளாவியின் நிழலில் இளைப்பாறியவள்தான் பெருநிலச் செல்வியா? திருமகள் போன்றவள் பெருநிலச் செல்வி என்று உரிமை கோரியவர்கள் நடத்திய கோழிப்போரும் தென்பாண்டியர்கள் நடத்திய கோத்தொழிற்போரும் ஒன்றா? பெரிய கோயில் சொல்லும் பெரிய செய்தி என்ன? இன்று வளர்ந்துள்ள அறிவியல் தொழில்நுட்பம், இன்று கனிந்துள்ள நல்ல காலம் பெரிய கோயிலின் நோக்கத்தை புரிந்து கொண்டு ஒரு உயிர்ப்புள்ள தொடர்ச்சியை ஏற்படுத்துமா? அதற்கு நமது பங்களிப்பு என்ன? இவ்வாறாக வினா விடைகளை வடிவமைத்து கட்டமைக்கப்படுவதே இந்த வேலை திட்டம் நண்பர்களே. பாண்டு கம்பளம் ஒரு அறிமுகப்பதிவு. ஐம்பது பதிவுகளில் இது ஒன்று. அடுத்த பதிவு பெரிய கோயிலின் கடைகால் பற்றியது. ஐம்பதாவது பதிவு இன்னொரு பெரிய கோயிலை நம்மால் கட்ட இயலுமா? இது பொம்மை கோயிலா, உண்மை கோயிலா? உலகளாவிய தேடலை ஒருமுகப்படுத்தி பெருமைக்குரிய தஞ்சை பெரிய கோயிலை ஒரு திறந்த பாடப்புத்தகமாக்கினால் அது ஒரு கலைக்கோயில் என்றும் காலக்கோயில் என்றும் இந்த உலகிற்கு புரியும்படி எடுத்துச் சொல்ல முடியும் என்று தமிழின் பெயரால் நம்புவோம். இது மாந்த அறிவுக்கு பெருமை சேர்க்கும் என்ற பேரார்வத்துடன் இரண்டாவது சுற்றில் இந்த ஐம்பது பதிவுகளையும் கொண்டு வருகிறது யாம் தமிழர் செயற்களம். பதிவுகளை தொடருமாறு அன்புடன் அழைக்கிறது.
நன்றி.